அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன், அதாவது நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்ற இடத்துலேருந்து நோட்டிஃபிகேஷன் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கான வீடியோ பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி JobxAcademyன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற notification, news updates and study material சம்மந்தமான வீடியோ, சிலபஸ் வைஸ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அக்சசபிள் ஆகும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம டீட்டெயிலாக என்னென்னு பார்க்கலாம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் ஹைகோர்ட்ன்றது 2024 அறிவிப்பு வந்து வெளியீடு 100% உறுதி அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. வேகன்சி பார்த்திங்கன்னா 3210 வேகன்சி கிட்ட வரும்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து ரெண்டு கேட்டகரியாக இதில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா office assistant, office assistant cum full time watchman, copyist attender, sanitary worker, scavenger, scavenger or sweeper, scavenger, sanitary worker, gardener, watchman, night watchman, night watchman cum masalji, watchman cum masalji, sweeper, sweeper cum cleaner, watchman, waterman, water woman and masalji. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer, xerox operator, lift operator and driver அப்படின்ற போஸ்ட்டுக்கான வேக்கன்சி கூடிய சீக்கிரத்துலேயே வரப்போகுது. அதுக்காக நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக டெஸ்ட் பேட்ச் லிங்க் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணி எல்லாருக்கும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணலான் இருக்கோம். இதுக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்த்திங்கன்னா, அடிப்படை கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதுமானது. வயது வரம்பு 18லேருந்து 35 வயது வரையும் இருக்கவங்க இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதலாம். 12th pass பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வயது வரம்பு எதுவும் கிடையாது. 18லேருந்து 55, 58 வயது வரையும் எழுதலாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வரக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன், அந்த வேகன்சிஸ் பற்றின ஃபார்மேட் தான் இது. இதில் தான் அந்த in this connection I am to request the vacancy to be filled by direct recruitment for the post of office assistant, office assistant cum full time watchman, copyist attender அப்படின்ற கேட்டகரியிலையும் வேகன்சிஸ் வரப்போகுது. Examiner, reader, senior bailiff, junior bailiff, process server அப்படின்ற போஸ்ட்டுக்கான வேகன்சிஸும் வரப்போகுது அப்படின்றத சொல்லிக்கிறோம். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் சரி, சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் நம்ம டெய்லி அப்லோட் பண்ண போகிறோம் இனிமேல். அதுக்கான டெஸ்ட் சீரீஸும் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு அக்சசபிளாக இருக்கும். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா JobxAcademyன்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்தே நீங்கள் டெஸ்ட் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த இயர் எல்லோரும் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும் அப்படின்றது எங்களோட ஆசை. ஸோ நீங்களும் அதுக்கான முயற்சிகளை இறங்குங்க. நாங்களும் எங்களோட பெஸ்ட்டை நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் மெட்டீரியலும் சரி, சிலபஸ் வைஸ் வந்து உங்களுக்கு வீடியோஸும் அப்லோட் பண்ணலான் இருக்கோம். ஸோ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.